ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நம்ம ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் அலுவலக பணிகள்னு எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல நான் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்றைய தினம் சனிக்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ராசி அதிபதியானவர் சந்திர பகவானானவர் இன்றைய தினம் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாருங்க. மூன்றாம் இடத்துல கேதுவும் பத்தாம் இடத்துல இன்றைய தினம் செவ்வாய் பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில லாபம் பெறக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. நீங்கள் யூகிக்கக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய சிந்தனைகள் என்னென்ன ஐடியாக்கள் வருதோ அதை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்க ஏன்னா இன்றைய தினம் பெரும்பாலும் உங்களுடைய யூகம் தான் சரியா இருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு உங்களை நம்பி நீங்கள் வேலை பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. மனதளவில் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் யார் கூட பழகினாலும் கனிவோட பழகணும். ஆணவம் என்பது கொஞ்சம் கூட உங்க மனதில் இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் கனிவோட தன்னடக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கு ஸ்போர்ட்ஸ்ல நீங்க கொஞ்சம் நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய உங்க நண்பர்கள் மூலமாக நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலை ஏற்படுங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய சௌகரியமான மகிழ்ச்சிகள் உருவாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மாற நீங்கள் வந்து கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்படுங்கள். விளையாட்டுல கொஞ்சம் நீங்க ஆர்வம் செலுத்துறது நல்லதுங்க. மேலும் உடற்பயிற்சி, யோகா போன்றவற்றை செய்வதும் சிறக்கும். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு உங்களுக்கு தன லாபம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபார ரீதியாக நீங்க சிறந்த முன்னேற்றத்தை அடைய முடியுங்கிறதுனால நிறைய போட்டிகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் கடந்து வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால நீங்க கூடுதல் கவனத்தை உங்க வியாபாரத்துல செலுத்துங்க. சிறப்பான ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் நீங்க செலுத்துனீங்க அப்படின்னா வியாபாரம் வேற லெவலில் உங்களுக்கு தன லாபத்தை வாரி வழங்க காத்திருக்கிறது. உங்களது குழந்தைகளுடன் அதிகமான நேரத்தை நீங்க செலவிடுங்க. மனசு விட்டு உங்க குழந்தைகிட்ட பேசுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வியாபார ரீதியாக நிறைய போட்டிகள் உங்களுக்கு இருக்கும். எத்தனை போட்டி இருந்தாலும் சரிங்க, உங்க வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகள்லாம் நீங்க கண்டிப்பாக கடந்து வெற்றிகளை பெற முடியும். மேலும் தன லாபத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்கள் மீது சின்ன சின்ன பழிபாவங்கள், வதந்திகளும் உங்கள் மீது நிலவக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதெல்லாம் கண்டுக்காம நீங்க உங்க வேலையில் மட்டும் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணி நீங்க செயல்படுங்க. இன்றைய தினம் உங்க மீது இருக்கக்கூடிய வதந்திகள் எல்லாம் நீங்க வந்து பொருட்படுத்தக்கூடாது. இன்றைய தினம் உங்க மனசுல சஞ்சலமான சில சிந்தனைகள் அவ்வப்போது தோன்றுங்க. ஆனாலும் இது மறைந்து விடுங்கிறதுனால நீங்க தேவையில்லாத விஷயங்களை யோசிக்க வேண்டாம். உங்க காரியங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் யோசிங்க. இன்றைய தினம் கனிவோடு நடந்துக்கங்க. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுக்கான வருமானம் கிடைக்கும் போது அதனால பல்வேறு விதமான சிக்கல்களை தீர்த்துக் கொள்வதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு உருவாகுங்க. நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காரிய வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறதுங்க. நேற்று வரைக்கும் பாதியில விட்டு போன சில பணிகளை இன்னைக்கு நீங்க தொடர்ந்து எடுக்கலாம். பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய பணிகளை பார்ப்பது மட்டும் இல்லாம பொது நலத்திலையும் உங்களுக்கு இன்னைக்கு இயல்பாகவே ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தாராளமாக நீங்க மற்றவங்களுக்காக உதவி செய்யலாம். புதிதாக ஏதாவது உத்தியோகத்தை மாற்றணும் அல்லது புதிதாக ஏதாவது ஜாபுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு தாராளமாக செய்யலாங்க. இன்னைக்கு நல்ல அனுகூலமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. ஏதாவது இன்டர்வியூ இன்னைக்கு இருந்தால் மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. புதிய வேலைவாய்ப்புக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் மனதளவில் நல்ல முக்கியமான முடிவுகளும் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தாராளமாக நீங்க இன்றைய தினம் வேலைவாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இந்த தினம் நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய தேர்வுகள் சரியாக இருக்கும். நீங்கள் யூகம் செய்யக்கூடிய விஷயங்களும் சரியாக இருக்கும். அது உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை உருவாக்கி தருங்க. இன்னைக்கு மெதுவாக தான் உங்க காரியங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க slow and steady wins the ரேஸ்ங்கிற பழமொழிக்கு ஏற்ப நீங்க பொறுமையாக உங்க காரியங்களை அணுகுங்கள். உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் உங்களுடைய கெட்ட பழக்க வழக்கங்கள் காரணமாக உங்களுக்கு உங்க காதலர் வந்து உங்கள் மீது வந்து கோவப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் பொறுமையாக தாங்க நடந்துக்கணும். ஏன்னா உங்களுடைய கெட்ட பழக்க வழக்கங்கள் வந்து எதனால வந்தது அப்படின்றதெல்லாம் நீங்க வந்து கண்டிப்பாக உணர்ந்து அதை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள நீங்க உங்க காதலருக்கு வாக்குறுதிகள் கொடுங்கள். உங்கள் மீது உண்மையிலேயே அந்த மாதிரி பல பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா நீங்க அதற்கு பணிவோடு நடந்து கொள்வது ரொம்ப முக்கியங்க. உங்க காதலர் கோவப்படுறாரு அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய நியாயம் உண்மையா இருக்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. அப்படி இல்லை தேவையில்லாம அவர் கோவப்படுறாரு அப்படின்னா அதுக்குண்டான விளக்கத்தை நீங்கள் கொடுப்பதற்கு பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் பணிவோடு அன்போடு பேசுங்க. உங்க காதலர் மட்டுமல்ல, நீங்க எந்த இடத்துலையும் கனிவோடு பேசணும். நீங்க வந்து பணிவோட பேசுறது மூலமாக தான் உங்களுக்கு வந்து அது ஒரு மந்திரம் மாதிரி வேலை செய்யுங்க. அதை நீங்க புரிஞ்சு கொண்டு செயல்படுங்கள். அலுவலக பணியில உத்தியோகத்துல இன்னைக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் நிறைய காரியங்களை இன்னைக்கு முடிக்க முடியும். மக்கள் மத்தியில நீங்கள் தங்கி வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி சமுதாய பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அதன் மூலமாக மற்றவங்களை எப்படி மதிக்கணும் அப்படின்றத நீங்க கத்துக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து அனைவருடைய பார்வையில ஒரு நல்ல குணத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நபராக இன்னைக்கு தென்படுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுடைய பழக்க வழக்கங்கள் நல்ல மாறுதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகும். இன்னைக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கும். நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. மகிழ்ச்சியான நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. உங்க குழந்தைகள் வந்து சூப்பரா படிப்பாங்க. உங்க குழந்தைகள் மூலமாக அவருடைய கல்வி ஆர்வம் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான தருணங்கள் வந்து சேருங்க.
மொத்தத்தில் இன்னைக்கு ஒரு சிறந்த நாளுங்க. ஆனால் மனதில் வந்து தலைக்கணம் இல்லாமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் வயலட் கலரை யூஸ் பண்ணுங்க. மேலும் நம்பர் த்ரீ வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர வந்து அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதளவில் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இந்த தினத்தில் இருக்குங்க. அது நல்ல முடிவாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அலட்சியம் காட்டக்கூடாது. நல்ல ஒரு முடிவுகள் பிறக்கக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்க குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்க குழந்தைகள்கிட்ட மனசு விட்டு பேசுங்க, சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகள், போட்டிகள் எல்லாத்தையும் நீங்க தூள் தூளா உடைத்து வெற்றிகளை காணக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் கனிவு அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கு தேவைங்க. கனிவோட பண்போடு எல்லாரும் கூடயும் பேசி நடந்துக்கங்க. கோபமான பேச்சுக்கள் வேண்டாம். சலனமான சிந்தனைகள் மனதில் அவ்வப்போது வந்து போகுங்க. அதெல்லாம் நீங்கி விடுங்கிறதுனால அந்த நேரத்தை நீங்க வந்து நேரத்தை வீணடிக்க வேண்டாம். சின்ன சின்ன வதந்திகள் உங்கள் மீது சுமத்தப்பட்டாலும் அதனெல்லாம் நீங்க கண்டுக்காம நீங்க உங்க வேலைகளை பாருங்கள். சிறப்பான ஒரு நாள்ங்க. கனிவோடு நடந்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.